Welcome friends. இந்த மீன் பேர் தான் துப்புவாளை மீன். இந்த மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், பார்த்துக்கிடுங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது கவனமாக எடுத்து கொடுக்கணும். இதில் ஏகப்பட்ட முள் இருக்கும். மொதல் இந்த மீனோட பல் கூர்மையாக இருக்கும். அந்த பல்லை அருவாமனையில் வச்சு வெட்டதை விட அருவா வச்சு ஒரு கொத்து கொத்திட்டு ரெண்டாவது அருவாமனையில் வச்சு வெட்டினா ஈஸியாக இருக்கும். பார்த்தீங்களா அந்த பல் எவ்வளோ கூர்மையாக இருக்குன்னு, கையை கிழிச்சிட்டு போயிடும். பார்த்து அதை எடுத்து தூர போட்டுடணும். அந்த வாய் இருக்க இடத்த அப்படி பல்லோட சேர்த்து தனியாக பிச்சு போட்டுடணும். இனி பல் இருக்க இடத்த தனியாக எடுத்து வச்சுட்டோம். இனி இந்த சைடில் இருக்க செவுளை அப்படி பிச்சு எடுத்துக்கிடுவோம். ரெண்டு செவுளையும் வெட்டி எடுத்துகிட்டு இனி பூ கொத்தை அப்படி பிடிச்சி இழுத்திங்கன்னா குடலோடு சேர்ந்து வெளியே வந்துடும். அதை தூர வேஸ்ட்டில் போட்டுடுவோம். இனி அந்த தலைக்கு பக்கத்தில் கொஞ்சம் செல்லெல்லாம் இருக்கும். அந்த செல்லெல்லாம் கையை வச்சு அப்படி ராவி விட்டுடுங்க, போயிடும். இனி தலையை வெட்டி தனியாக எடுத்துக்கலாம். இந்த மீன் வெட்டும்போது சரித்து தான் வெட்டணும். தலையிலேருந்து கீழே வர சரிச்சே தான் வெட்டணும். இனி தலையை வெட்டிட்டு அடுத்த பீஸ் வெட்டும்போது சரிச்சே வெட்டுங்க. சைடில் உள்ள முள்ளை அருவாமனையில் வச்சு வெட்டிட்டு போட்டால் கொஞ்சம் சாப்பிடக்கு ஈஸியாக இருக்கும். மீனோட சைடில் செல்லு இருக்கான்னு கொஞ்சம் ராவி பார்த்துக்கிடுங்க. செல்லு இல்லைன்னா போட்டுடலாம், செல்லு இருந்தால் லைட்டாக ராவிடலாம். சரிச்சே வெட்டுங்க மீன் ஃபுல்லும். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வெட்டிடுங்க. எங்களுக்கு இந்த அளவுக்கு கரெக்டாக இருந்துச்சு, நாங்கள் இவ்வளோ பெருசாக போட்டிருக்கோம். ஒவ்வொரு பீஸும் இப்படி சரிச்சு வெட்டிகிட்டே வாங்க.
இது பெரிய மீனுனால முதலே நம்மளால் குடல் எடுக்க முடியாது. வெட்ட வெட்ட அந்தளவு குடல்லாம் எடுத்து தூர போட்டுருங்க. இனி இந்த விளிம்பில் இருக்க அந்த முள் மாதிரி நீண்டுட்டு இருக்கிறதெல்லாம் வெட்டி எடுத்துக்கிடுவோம். இது முதலே வெட்டியிருக்கலாம், ஏன்னா பெரிய மீனாக இருந்ததுனால நம்மளால் முதலே பிடிச்சி வெட்ட கஷ்டம். அதனால நம்ம கடைசி வெட்டுவோம். ரெண்டு சைடு இருக்க அந்த முள் மாதிரி இருக்கிறத அருவாமனையில் கொடுத்து வெட்டி எடுத்துக்கிடுங்க. மறுபடியும் மீனை பீஸ் பீஸாக சைடு வாக்கில் வெட்டிக்கிடுங்க. வால் சைடு வெட்ட கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நல்லா இருத்தி பிடிச்சி அருவாமனையில் வச்சு வெட்டிடுங்க, வந்துடும். அவ்வளோதான், வெட்டியாச்சு. இவ்வளோ ஃப்ரெஷ்ஷான மீன் நம்மளுக்கு இன்றைக்கி நூற்றம்பது ரூபாய்க்கு தான் கிடச்சி. பரவாயில்ல இன்றைக்கி மீன் ரேட்டு. இனி தண்ணியில் போட்டு நல்லா அலசி எடுத்துக்கிடுவோம். இந்த மீனுக்கு cleaning இவ்வளோ தான். இனி நம்ம பொரிக்கைக்கும் குழம்புக்கும் தனியாக எடுத்துக்கலாம்.